இந்த அவையை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக இந்த அவையை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிற மகளிர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அழகு எப்போதும் காட்சியளிக்கும். அதிலே ஒரு புதுமை செய்திருக்கிறார் பாவேந்தர் அவர்கள். அழகு சிரிக்கிறது, காட்சியளிக்கும் ஒரு பொருள் சிரிக்கிறது என்பதே ஒரு புதுமை. அதை மிக தெளிவாகவும் அழகாகவும் எடுத்துரைத்த தங்கை அவர்களுக்கு வாழ்த்துக்கள். கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், புதியதோர் உலகு செய்வோம். அண்மையிலே உக்ரைனுக்கும் உருசியாவுக்கும் நடந்த போரில் ஒரு நகரத்தை குறிவைத்து ரஷ்ய ஏவுகணைகள் அந்த நகரத்தையே பாழாக்கிவிட்டன. ஒரு வீடு இல்லை, எல்லாம் இடிபாடுகள். அதிலே ஒளிப்படம் எடுப்பதற்கான ஒரு ஒளிப்பதிவாளர் தன்னுடைய ஒளிப்பட கருவியை வைத்துக் கொண்டு இடிந்த இடிபாடுகளை எல்லாம் காட்சிப்படுத்தி கொண்டு போகிறார். யாருமே இல்லை, மனித உடல்கள் எதுவுமே இல்லை, அப்புறப்படுத்த விட்டிருக்கின்றன. என்றாலும் எங்கேயோ ஒரு அழுகுரல் அவர் காதில் விழுகிறது. அந்த குரலை கேட்டு அவர் போகிறார். அந்த இடிபாடுகளில் சிக்கிய ஒரு பெண், 10 வயது இருக்கும், அந்த பெண் அழுது கொண்டிருக்கிறாள். அவர் போய் அந்த இடிபாடுகளை எல்லாம் நீக்கி அந்த பெண்ணை தூக்கி நிறுத்தி, எங்கே கிட்ட போய்விட்டால் பயந்து விடுவாளோ என்று பயந்து கொஞ்சம் தள்ளி நின்றே பேசுகிறார். நீ யாரம்மா என்று கேட்கிறார். அந்த பெண்ணிடமிருந்து விடை இல்லை, அழுகைதான் பேரழுகையாக வருகிறது. திருப்பி திருப்பி கேட்கிறார், நீ யார் சொல், ஹங்கேரியா ரஷ்யாவா என்று கேட்கிறார். அதற்கும் அந்த பெண் பதில் சொல்லவில்லை. அழுகைதான் அவளிடம் வந்த மறுமொழி. இப்படி பலமுறை கேட்டும் அவருக்கு தான் ஒரு உக்ரைனி என்று சொன்னால் இவர் ரஷ்யனா இருப்பாரோ, தான் ஒரு ரஷ்யன் என்று சொன்னால் இவர் உக்ரைனை சேர்ந்தவர்களாக இருப்பாரோ, பயப்படுகிறாளோ அந்த பெண் என்று சொல்லி வேறு எந்த வகையில் அவரிடமிருந்து மறுமொழி பெறலாம் என்று யோசனை பண்ணி கொஞ்சம் கிட்டக்க போய் ஆறுதலாக அவளை அணைத்து கொண்டு, எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை என்பது இருக்கும் அல்லவா? ரஷ்யாவில் இருந்தாலும் சரி, உக்ரைனாக இருந்தாலும் சரி, அந்த பெண் அந்த கடவுள் நம்பிக்கையோடு தானே வளர்க்கப்பட்டிருப்பாள் என்ற கருத்தோடு அவளிடம் போய், நீ இஸ்லாமியா கிறித்துவமா என்று கேட்கிறார். அப்போதும் அந்த பெண்ணிடமிருந்து மறுமொழி வரவில்லை, அழுகைதான். திரும்ப திரும்ப கேட்கிறார், நீ ரஷ்யாவா, இது கிறித்துவமா, இஸ்லாமியமா என்று. கடைசியாக அழுகையை நிறுத்தி கொண்டு அவர் சொல்லுகிறார், I am hungry. எவ்வளவு கொடுமையான சூழல். பசி போக்குறது அதுதான். பசி போக்குவதுதான் பொது உடைமை கொள்கைகளில் ஒன்று. பொது உடைமையின் அடையாளங்களில் ஒன்று பசி ஆற்றுவது. இங்கே பொது உடைமை சிந்தனைகளை பேராசிரியர் அவர்கள் மிக சிறப்பாக உரையாற்றினார்கள். அந்த உரைக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. என்றாலும் அவருடைய உரையை வலுப்படுத்தும் வகையாக சில செய்திகளை உங்கள் முன் வைக்கலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாக ஆட்சிக்கு வருபவர்கள் சில செயல் திட்டங்களோடு வருவார்கள். நாம் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் என்று. அப்படி வந்தவர் தான் அறிஞர் அண்ணா. அவர் வந்தவுடனேயே செய்த முதல் சட்டம் சென்னைக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது. தமிழ்நாடு என்ற பெயரை அவர் பொதுமையாக்கினார். அது பொது உடைமை கொள்கையின் ஒரு கூறு. அதே போல சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கினார். அதுவும் பொது உடைமையின் ஒரு கூறுதான். அதே போல இருமொழி கொள்கையை சட்டமாக்கினார். இன்னும் இருந்திருந்தால் இன்றைக்கு நாம் தமிழை ஆட்சி மொழியாக்குவதற்கு போராடி கொண்டிருக்கிறோமே, அந்த நிலை மாறி இருக்கும். அதையும் அவர் சாதித்திருப்பார். காலம் அவரை கொண்டு சென்று விட்டது. ஆக ஆட்சிக்கு வருபவர்கள் ஒரு திட்டத்தோடு, செயல் திட்டத்தோடு வருகிறார்கள் என்பதுதான் ஒரு உண்மை. அந்த வகையிலே விடுதலைக்கு பிறகு இப்போது ஆட்சிக்கு வந்த தலைமை அமைச்சர் உயர் செயல் திட்டத்தோடு வந்து அவர் தலைமை பொறுப்பை ஏற்ற பிறகு நிறைவேற்றியும் காட்டியிருக்கிறார். என்ன அவருடைய செயல் திட்டம் என்றால், ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் கட்டுவது. கோயிலை கட்டுவதை குறிக்கோளாக கொண்டு ஆட்சிக்கு வந்த தலைமை அமைச்சர். பாரதி பாடுகிறான், ஆலயங்கள் 10,000 நாட்டிலும் விட ஏழைக்கு கல்வி கற்பித்தல் சிறந்தது என்று பாரதி பாடுகிறான்.
ஆனால் ஆலயத்தை கட்டுவதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அவருக்கு முன்னால் தலைமை அமைச்சராக வந்தவர் பண்டித ஜவஹர்லால் நேரு. அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் செய்த திட்டங்களில் ஒன்று ரூர்கேலா இரும்பு தொழிற்சாலை. அந்த இரும்பு தொழிற்சாலை அரசுடைமையாக்கப்படுகிறது. அவரை கேட்கிறார்கள், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதா என்று கேட்டபோது, எனக்கு தொழிற்சாலைகள் தான் கோயில்கள் என்று சொல்லுகிறார். ஆலயங்கள் இல்லாத ஊரில் இருக்க முடியும், ஆனால் தொழிற்சாலைகள் இல்லாத ஊரில் மனிதர்களால் வாழ முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டு இங்கே உள்ள BHEL தொழிற்சாலை. BHEL தொழிற்சாலை வந்த பிறகுதான் குடியிருப்புகள் உயர்ந்தன, பொருளாதாரம் உயர்ந்தது என்றெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கு பிறகு கலைஞர் வந்தார். அவர் வந்த பிறகு பேருந்துகளை நாட்டுடைமையாக்கினார், அரசுடைமையாக்கினார். அதுவும் பொது உடைமை கொள்கையில் ஒன்று. அந்த பேருந்துகளை கலைஞர் அவர்கள் அரசுடைமையாக்காவிட்டால் இன்றைக்கு பெண்கள் கட்டணமின்றி பேருந்துகளில் பயணம் செய்ய முடியாது. ஆக அரசுடைமை என்பது அதுதான் மக்களுக்கு தேவையான ஒன்று. அரசுடைமை என்பது பொது உடைமை கூறுகளில் ஒன்று. இப்படி பார்த்து கொண்டே போகலாம். நில சீர்திருத்த சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை என்றெல்லாம் கலைஞர் கொண்டு வந்தார் அல்லவா? இப்படி இந்த காலகட்டத்தில் நாம் பொது உடைமையை பார்த்து கொண்டிருக்கும் போது, இதற்கு முன்னால் காரல் மார்க்ஸ் பொது உடைமை கொள்கையை அறிவிப்பதற்கு முன்னால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் திருவள்ளுவர் பொது உடைமை கருத்தை கூறியிருக்கிறார். பல குறள்களில் பார்க்கலாம். திருக்குறளே ஒரு பொது உடைமை நூல்தான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற முழக்கம் இருக்கிறதே, அது பொது உடைமையின் முழக்கம். அந்த பொது உடைமையின் முழக்கத்தின் ஒரு பகுதிதான் கல்வி. எண் என்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அங்கே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், அங்கேயும் உயிர்கள். கண்ணென்ப எல்லா வாழும் உயிர்க்கு, வாழ்கின்ற உயிர்கள். உயிர்கள் என்றால் மனிதர்கள் தான். மனிதர்களை உயிர்கள் என்று சொல்வது திருவள்ளுவரின் வழக்கம். ஆக கல்வி என்பது ஒரு பொது உடைமையாக்கப்பட வேண்டும் என்பது வள்ளுவரின் நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றியவர் பெருந்தலைவர் காமராசர் அவர்கள்.
அவர் வந்த பிறகுதான் மூடப்பட்ட பள்ளிக்கூடங்கள் எல்லாம் திறக்கப்பட்டன. 6000 பள்ளிகள் மூடப்பட்டதை 16,000ஆக உயர்த்திய வள்ளல் கல்வி தந்தை. இப்படி பொது உடைமையாக்கப்பட்ட கல்வி இன்று தனியுடைமையாக்கப்பட்டுக் கொண்டிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணமும் திருவள்ளுவர் தான். அவர் எழுதிய ஒரு குறள் தான். கல்வியை குறிக்கும் போது கேடில் விழுச்செல்வம் கல்வி என்று சொன்னார் அல்லவா? அந்த விழுச்செல்வம் என்கிற செல்வத்தை கையெடுத்துக் கொண்டார்கள் எதையும் காசாக்க பார்க்கிறவர்கள். கல்வியை செல்வம் என்று சொன்ன திருவள்ளுவருடைய கருத்தை தனக்கு வேண்டிய செல்வத்தை திரட்டும் ஒரு வாய்ப்பாக, ஒரு கருவியாக கல்வியை பயன்படுத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அரசு பள்ளிகளை விட தனியார் பள்ளிகள், கல்லூரிகள் தான் மிகுதியாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி பொது உடைமையாக, பொது சொத்தாக இருக்கிற பல செய்திகள், ஏன் தொடர்வண்டி நிறுவனங்களில் சில பேருடைய பொருளாதார பொருள் படைத்தவர்களிடம் போய் சேர்ந்திருக்கிறது, தனி உடைமையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வெட்கக்கேடு என்னவென்றால், அரசுக்கு வானூர்தி எதுவுமே இல்லை. ஏர் இந்தியா என்று ஒன்று இருந்ததே, அது அரசு கையில் இல்லை, தனியார் கையில் போயிருக்கிறது. இதை விட வெட்கக்கேடு ஒரு நாட்டிற்கு தேவையா, வேண்டுமா? இப்படி அரசு தனி உடைமையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதிலே பொது உடைமை, பொது உரிமை இரண்டுக்கும் வேறுபாடுகளை நாம் பார்க்க வேண்டும். பொது உடைமை தத்துவத்தால் பணம் படைத்த ஒருவன் ஒரு கோயிலுக்குள் கருவறைக்குள் போக முடியாது, அங்கே உரிமை இல்லை. அப்போது உடைமை வேறு, உரிமை வேறு என்று ஆகிறது. அந்த உடைமையையும் உரிமையையும் ஒன்றாக்கி பார்த்தவர்கள் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய முன்னோர்கள். புறநானூற்றிலே ஒரு பாடல், 169வது பாடல், நக்கீரன் எழுதினான். தென்கடல் சூழ்ந்த, அதாவது உலகம் முழுவதும் தனதாக்கி கொண்டிருந்தாலும் பொதுமையின்றி அவற்றை பொதுமைப்படுத்தாமல் தனக்கே உரித்தாக்கி கொண்டு ஒருவனுக்கும் கல்லாத ஒருவனுக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. அதனால் எல்லாம் தனதே என்ற எண்ணத்தை மக்கள் கைவிட வேண்டும் என்று அவன் கருதுகிறான்.
செல்வத்து பயனே செல்வத்து பயன் ஈதல் துய்ப்பே மென்னினே தப்புண பலது என்று முடிப்பான் அந்த புலவன். நானே துய்ப்பேன் என்று சொன்னால் பல பலன்களை நீ இழந்து விடுவாய், அறத்தோடு வருகிற பலன்களை இழந்து விடுவாய் என்று சொல்லுகிறான் அந்த புலவன். ஆக கல்வி பொது உடைமை, பேருந்துகள் பொது உடைமை, இப்படி பல பொது உடைமைகளை காட்டுகிற நாம், காண்கிற நாம், இன்னொன்றையும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோமே, அதையும் நாம் பொது உடைமை என்று சொல்லலாமா? இன்றைக்கு அரசு மதுக்கடைகள் இருக்கின்றனவே, அரசுடைமைகளெல்லாம் பொது உடைமை என்று எடுத்துக்கொண்டால் அரசு நடத்தும் மதுக்கடைகளும் பொது உடைமை சொத்தா? சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. சொல்லுவதற்கு நா கூசுகிறது. இந்த மதுவால் விளைகின்ற கேடுகள் எவ்வளவு இருந்தாலும் அது அரசுடைமையாக்கப்பட்டிருப்பது நாட்டிற்கே பெரும் அவலம். இதை சான்றோர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பொருள் வருவாய் கருதி அரசாங்கம் அதை செயல்படுத்த முடியாமல் இருக்கிறது என்றாலும் சுட்டிக்காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. ஆக பொது உடைமை சமுதாயம், பாரதிதாசனே சொல்லுவார், பொது உடைமை நோக்கி செல்லுகின்றது இவ்வையம் என்றுதான் பாவேந்தரே தன்னுடைய பாடலில் சொல்லுகிறார். சரியான தீர்வு, மக்களுக்கு நல்ல வாழ்வு வேண்டும் என்றால், நல வாழ்வு வேண்டும் என்றால் பொது உடைமை ஒன்றுதான் தீர்வு. அதை செயல்படுத்துவதற்கு நம்மாலான முயற்சிகளை செய்வோம் என்று சொல்லி இவ்வளவு நேரம் என்னுடைய பேச்சுக்கு செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.